வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலிருந்து உங்கள் பட்டு விவசாயி பிரதாப் பேசுகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சந்திக்கிறோம்னு நான் நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய மல்பெரி தோட்டத்தில் நம்மளுடைய மல்பெரி செடிகளை வளர்க்குறதுக்காக நம்ம உரங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம தோட்டங்களை ரெடி பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய கேப்பெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம பாடு கண்டு போட்டு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வளர்ந்துருக்க மல்பெரி செடி பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஊட்டச்சத்து உள்ள மல்பெரி செடியாக நம்ம கண்ணுக்கு தென்படலை. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், க்ரீன் கலர்ல எல்லாம் ரொம்ப லைட் க்ரீன்லாம் இருந்துச்சு. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மண்ணுக்கு வெளியில் இருக்க சத்துக்களை நம்ம மண்ணுக்குள்ளே கொண்டு போகிறதுக்காக சில பயோ ஃபெர்டிலைசர் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அது எந்த மாதிரி அப்படின்னா, முழுக்க முழுக்க இயற்கை உரம் சார்ந்த ஒரு விஷயந்தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு இந்த கண்டெய்னரில் அந்த பயோ ஃபெர்டிலைசர் கொண்டு வந்துட்ருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்மாழ்வார் ஐயா இருக்கார் இல்லைங்களா, அவருடைய பயிற்சி நிலையத்தில் முழுக்க முழுக்க பயிற்சி பெற்ற ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு விவசாயின்னு கூட சொல்லலாம் இவரை. ஸோ அந்த அளவுக்கு சில நுணுக்கங்கள்லாம் அவர்கிட்ட இருந்து கற்றுட்டு வந்து இங்கே உள்ள விவசாயிங்களுக்கு, நம்ம தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு இவர் வந்து அந்த இயற்கை சார்ந்த விஷயங்களை எவ்வளோ அருமையாக பண்ணி கொடுத்துட்ருக்காருன்ற விஷயத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த மல்பெரி செடிகளுக்கு தேவையான உரங்கள் இதுக்குள்ளே என்ன அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பலவிதமான உரங்கள் இருக்குது. அது அவர் வாயாலே வந்து பின்னாடி வர்ற வீடியோவில் அவர் சொல்லுவார். இது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருந்த மீன் அமிலம். இந்த மீன் அமிலத்தை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த 3 கண்டெய்னர் நம்மளுக்கு 3000 லிட்டர் வந்திருக்கு. அந்த டேங்க் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டேங்க்கு பார்த்திங்கன்னா 1000 லிட்டர், அது 3000 வந்திருக்கு. அந்த இதில் வந்து நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி மீன் அமிலத்தை உள்ளே மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா இந்த 3 கண்டெய்னர்லேருந்தும் இந்த ட்ரம்முக்குள்ளே வந்து தான் அந்த பயோ ஃபெர்டிலைசர் பார்த்திங்க அப்படின்னா உள்ளே விழும். அதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு மோட்டார் வச்சு அதை வந்து பம்ப் பண்ணி அது சின்ன ஓஸ் வழியாக அப்படியே நம்மளுடைய தோட்டத்தோட டெட் எண்டு வரைக்கும், அதாவது கடைசி முனை வரைக்கும் கொண்டு போகிற தொழில்நுட்பத்தை அவங்க வச்சுருக்காங்க. சரிங்களா? இப்படி இந்த மாதிரி கொண்டு போகிறனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய மல்பெரி செடிகளுக்கும் சரி, வாழைகளுக்கும் சரி, இந்த மாதிரி நிறைய பயிர்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நேரடியாக இந்த உரத்தை வந்து அதோட வேர் பகுதிக்கு கொண்டு போகிறதுக்காக, கொஞ்சம் கூட வீணடிக்காமல் வேர் பகுதிக்கு கொண்டு போகிறதுக்காக, அனைத்து செடிகளுக்குமே தாவரங்களுக்கும் சீரான முறையில் கிடைக்கிறதுக்காக இந்த முறையை அவங்க பயன்படுத்தி, இந்த ஓஸ் முறையை பயன்படுத்தி எல்லா தூர்களுக்குமே கொண்டு போய் சேர்த்துறாங்க நண்பர்களே. அதை எப்படின்றத நான் வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு.
இந்த டிராக்டர் பக்கத்தில் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருப்பார். அதே மாதிரி உள்ள தோட்டத்துக்குள்ளே போய் எடுத்து விட்டு இந்த ஓஸ் அங்கங்கே சிக்காமல் எடுத்து விட்டு அது வழியாக இந்த பயோ ஃபெர்டிலைசர் உள்ளே கொண்டு போகிறதுக்காக அங்கே வந்து ஒரு லேடி இருக்காங்க பார்த்திங்களா, அவங்க வந்து எல்லா செடியோட தூர்கள்லையுமே அடிப்பாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பயோ ஃபெர்டிலைசரோட சேர்க்கப்பட்ட இயற்கை உரம் தான். அது என்ன அப்படின்னா நம்ம கத்தாழை இருக்குது பார்த்தீங்களா, கத்தாழை ப்ளஸ் வந்து எரிக்கலைன்னு சொல்லுவாங்க. எரிக்கலையெல்லாம் பார்த்தீங்கன்னா போரான் சத்து உள்ளது. ஸோ அந்த எரிக்கலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊற வச்சு அதில் உள்ள சத்துக்களை வந்து எடுப்பாங்க. இது வந்து உன்னி செடி. இந்த உன்னி செடியில் இருக்கிற சத்துக்களை வந்து இவங்க எடுப்பாங்க. இதுதான் வந்து நான் சொன்ன எரிக்கலை. இந்த மாதிரி வந்து பயோ வந்து இயற்கை சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து நம்மாழ்வார் ஐயா கிட்ட கற்றுக்கிட்டு வந்து இந்த மாதிரி எல்லா மக்களுக்கும் வெளிக்கொண்டு வர்றதுக்காக இந்த விவசாயி முழுமையாக பாடுபடுறாரு. இது தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இது கூட சேர்க்கப்படுறது பார்த்திங்கன்னா கோமியம். மாடோட ஷெட் இருக்கும் பார்த்திங்களா, ஒரு 50 மாடு 100 மாடு வளர்க்குற இடத்துல அதோட கழிவுகள் வந்து நேராக வந்து இந்த குழியில் வந்து தேங்கும். இந்த குழியில் வந்து தேங்கி எல்லாம் மிக்ஸ் ஆகி டம் ஆகி கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வருஷ கணக்காக உள்ளே வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். அந்த இதை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டெய்லியும் தேவையான அளவுக்கு வந்து இந்த கண்டெய்னர் மூலமாக கொண்டு போய் அனைத்து விவசாயிகளுக்குமே வந்து மிக எளிமையான முறையில் பயனடைவதற்காக கொண்டு போய் இந்த மாதிரி கொடுக்குறாங்க. இந்த கோமிய கரைசல் ப்ளஸ் இந்த சாண கரைசல் ரெண்டுமே பார்த்திங்கன்னா சாண கரைசல்லாம் வந்து முழுக்க முழுக்க இப்போ நம்மளுக்கு சாணம் உள்ளே நம்ம சேர்க்கணுன்னாலே பார்த்திங்க அப்படின்னா ஒரு லோடு பார்த்திங்க அப்படின்னா 6000 ரூபா கிட்ட வரும். சரிங்களா, அந்த அளவுக்கு உள்ளது. ஸோ இவங்க வந்து எளிமையான முறையில் கரைசல் முறையில் இந்த மாதிரி டேங்க்கில் கொண்டு வந்து நம்மளுக்கு தோட்டத்துக்கு வந்து கொடுக்குறாங்க. இது மூலமாக நம்மளுக்கு என்னெல்லாம் பயன் இருக்குன்ற விஷயங்களை அவரே அவரோட லாங்குவேஜில் சொல்லுவார் உங்களுக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த டேங்க்லேருந்து தண்ணீரை வந்து இந்த மாதிரி கரைச்சி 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 கொடுப்பார். இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நம்ம வந்து இயற்கை உரம் சார்ந்த மீன் அமிலம், பஞ்சகாவியம் இந்த மாதிரிலாம் வச்சுருந்தோம் அப்படின்னா இதை வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து இதில் ஊற்றி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மோட்ரு மூலமாக பம்ப் பண்ணி எல்லா செடிகளுக்குமே வந்து சில தூர்களுக்கு போய் சேர்கிற மாதிரி ஆயிரும். இந்த கரைசலில் என்னென்ன பயன்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நம்மளுடைய விவசாயியே சொல்லுவார். என்ன பண்ணிகிட்டு இருந்தாருன்னு சொல்லி எல்லாமே வீடியோவெல்லாம் பார்த்தோம். இப்போ அந்த அண்ணன்கிட்ட கேட்போம் என்ன மாதிரி பண்ணுறாருன்றதை தெரிஞ்சுக்கிறோம் நண்பர்களே. அண்ணா, உங்கள் பேர் என்னது?
என் பேர் முருகன் என்ற முருகேசன்.
முருகன் என்ற முருகேசனுங்களா?
ஆமாம், தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா காமையகொண்டான்பட்டி.
ஆ சரிங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் படிப்பெல்லாம் கம்மி தான், அனுபவ படிப்பு தான் கூடுதல்.
சரிங்க. இந்த மாதிரி வேலைகள் வந்து எப்போ இருந்து உங்களுக்கு ஆர்வம்?
எனக்கு 2003 நம்மாழ்வார் ஐயாட்ட 45 நாள் நான் ட்ரைனிங் போயிருந்தேன், பயிற்சி பட்டறைக்கு.
பரவாயில்ல. சரிங்க சரிங்க.
அங்கே போனதுனால எனக்கு எந்த குலையில எந்த உரம் கிடைக்கும், எந்த குலையை அதெல்லாம் மருந்தாக தயாரிக்கலாம், காஞ்சாரிக்கு மருந்து தயாரிக்கலாம். இந்த விஷயங்கள்லாம் எனக்கு தெரியும்.
சரிங்க. சரி சரி.
அவர் கற்றுக் கொடுத்துட்டு போன விஷயம். நம்ம இது வரைக்கும் அவ்வளோ மாடு இல்லை.
ம்
இப்போ மாடு அவ்வளோ 150 மாடு இருக்குது.
ம்.
அதில் கோமியம் கரைசல் கிடைக்கிறதுனால அதை எடுத்து விவசாயிகளுக்கு பயன்பாடாக இருக்குது, கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
இப்போ
நம்மாழ்வார் ஐயாட்ட நீங்கள் வந்து பயிற்சி பெற்றிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நல்லது. இப்போ இதை என்ன பண்ணுறீங்க? இதை வச்சு இதனால் மண்ணுக்கு என்ன நன்மை கிடைக்குது, தாவரங்களுக்கு என்ன நன்மை கிடைக்குது, மரங்களுக்கு என்ன நன்மை கிடைக்குது?
இளநி மரம்னு சொன்னோம்னா அதிகமான போரான் சத்து தேவைப்படும்.
ம் ம்
தேவைப்படுறதுனால இந்த கோமிய கரைசலை விட்டோம்னா மரத்துக்கு 10 லிட்ரு 40 நாளைக்கு 50 நாளைக்கு ஒருக்கா விட்டோம்னா நிலத்துக்குள்ளே போகணும்.
ம். சரி
நிறைய 2 முறை 3 முறை பயன்படுத்தும் போது நம்ம நிலத்துக்குள்ளே இருக்கிற பாக்டீரியாவை அதே கிட்டத்தில் கொண்டு வந்துடும். இப்போ 8 அடி கீழே ஈரப்பகுதியில் இருக்கிற இடத்துல நல்லா செய்கிற நன்மை செய்கிற பாக்டீரியா இருக்குது.
சரிங்க. சரி
அது நம்ம ரசாயனமும் களைக்கொல்லி போடுறதுனால ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது.
சரிங்க.
இதை கோமிய தண்ணியையும் நாட்டு சர்க்கரையும் கலந்து விட்டோம்னா அது ஒரு வேறு பகுதிக்கு 2 அடி 3 அடிக்கு பக்கத்தில் வந்துடும்.
ம். சரி சரி சரி.
ஆட்டோமேட்டிக்காக அந்த வேர்களுக்கு நன்மை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம் ம் ம்.
இதுதான் தென்னையோ வாழையோ திராட்சையோ மற்ற விவசாயங்களோ.
சரிங்க. ம். இப்போ நம்ம மல்பெரி தோட்டத்துக்கு அடிச்சிருக்கோம். இதில் என்ன மாதிரி ரிசல்ட் இருக்குன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க?
உங்களுக்கு இந்த பழுப்பு ஐட்டம் இருக்குல்ல, இலை பழுப்பாக இருக்குது, கரும்பச்சை இல்லாமல், இது ஒரு 10 நாள் 12 நாள் எல்லாம் உங்களுக்கு கரும்பச்சையாக மாறும்.
ஆமாம் ஆமாம். ம் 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 ம்.
இந்த இலை மாறாட்டியும் கூட அடுத்த இலை வர்றது கொழுந்து விடையில் பசப்பாக மாறும்.
கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்குன்றீங்க. ம் ம்.
ஆமாம், மாற்றம் இருக்கும்.
சரி சரி.
ஆமாம்.
இப்போ இதில் என்னென்ன கலந்து கொண்டு வந்திருக்கீங்க?
இதில் வேப்பங்குழா, எரிக்கலங்குழா, உன்னிக்குழா, துத்திக்குழா.
சரி. ம் ம் ம்.
எரிக்கலங்குலையில் போரான் சத்து இருக்குது, உன்னி குலையில் பொட்டாசு இருக்குது, துத்தி குலையில் சுண்ணாம்பு சத்து இருக்குது, வேப்பங்குலையில் கிருமி நாசினி வேர்ப்புழுவுக்கு தடுக்கணும்.
சரி. ம் ம் ம்
அது கூட நம்ம கோமிய தண்ணி எடுக்கும்போது, கோமிய கரைசல் எடுக்கும்போது தலைச்சத்து மணிச்சத்து சேர்ந்துருக்கு.
ம் ம்.
ஆக மொத்தம் 6 சத்து சேர்ந்துருக்கு.
சரிங்க
இப்போ இதை குறைச்சி ஒரு 4000 ரூபான்னு மதிப்பிட்டுக்கிறோமே இந்த 3000 லிட்ரு கொண்டு வந்து தோட்டத்தில் ஊற்றுறதுக்கு.
சரிங்க. ம்
இதை நீங்கள் கடையில் போய் வாங்கினோம்னா, ரசாயனமாக மாற்றி வாங்கினோம்னா 12,000 ரூபா ஆகும்.
ம்
இது விவசாயிகளுக்கு ஒரு 8,000 ரூபா மிச்சம்.
ம் ம் ம்
அந்த 12,000 ரூபா உரத்தை வாங்கினாலும் விவசாயி அவங்கள கரைச்சி ஊற்றணும், இல்லாட்டி அள்ளி மண் வேறு பகுதியில் ரவுண்ட் எடுத்து வைக்கணும்.
ம். கண்டிப்பாக
அந்த வேலையில் இல்லை, நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
நீங்களே பண்ணி கொடுத்துட்றீங்க.
நாங்களே 4 பேர்
மோட்டரை போட்டு நேராக அந்த செடிக்கு தூருக்கே கொண்டு போயிடுறீங்க.
தூர் பகுதிக்கே கொண்டு போய் விட்டுடுறோம்.
பரவாயில்ல. ம் ம்.
விட்டிடம்லாம் இப்போ இந்த 22 மாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
சரிங்க.
விட்டிடம்லாம் நல்லா இருக்குது. திரும்ப திரும்ப 40 நாள் 50 நாளைக்கு ஒருக்கா கேட்டு வாங்கிக்கிட்டு இருக்காங்க விவசாயிகள்.
சரி சரி. ம் ம்.
நல்லா தான் இருக்குது.
சரிங்க சரிங்க.
திராட்சை தோட்டத்துக்கெல்லாம் இப்போ வெயில் காலத்தில் கரு ஊட்டங்கள் இருக்காது.
ம் ம்
கரு ஊட்டத்தை இது கொண்டு வந்துடும்.
ம் ம்
கவாத்து பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி அடிச்சிட்டா, 2 முறை தண்ணி பாய்ச்சிட்டா கரு ஊட்டம் இல்லாட்டியாலும் கொண்டு வந்துடும்.
ம் ம். சரி சரி.
அந்த மாதிரி
இது இந்த தாவரத்துக்கு தான் அடிக்கணும், இந்த இதுக்கு தான் அடிக்கணுன்ற மாதிரி எது இருக்கா? இல்லை எல்லா?
நம்ம தரப்பயிருக்கு மட்டும்தான் அடிக்க முடியாது.
ஆ ஆ ஆ ஆ.
ஏன்னா அந்த ஓஸ் இழுத்து போக முடியாது. மல்லி, பீட்ரூட்டு, நூக்கோல் இதுக்கு தான் கொண்டு போக முடியாது.
ம் ம் ம்.
புடலை, பாவக்காய், வாழை, திராட்சை, இளநி மரம், இது அனைத்து பகுதிக்குமே எந்த விவசாயத்துக்கும் விடலாம்.
ம். ம். ம்.
நல்லா தான் இருக்குது.
கொண்டு போய்க்கலாம். அதுக்கும் விடலாம். ஆனால் வந்து கீழே செடிகள் இருக்கனால கொஞ்சம் டேமேஜ் ஆகும்ன்றீங்க.
டேமேஜ் ஆகும். இந்த ஓசை நம்ம தண்ணி கோமி தண்ணி ஓசை கொண்டு போகும்போது பயிர் சேதமாகும்.
ம். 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 சரி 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 சரி.
இவங்க நடவு நடுறதுக்கு முன்னாடி வெறுந்தரையில் நடவு இப்போ நடுறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி அடிச்சுட்டு நடவு போட்டாங்கன்னா அந்த அப்போ அடி உரம் எரிவாங்க.
ம். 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 ம்.
டிஏபியோ பாக்கட்ட மாதம் எரிவாங்க.
ம்.
அதுக்கு பதிலாக இதை கொடுத்தாங்கன்னா நன்மையாக நல்லா வளரும், கொஞ்சம் சீக்கிரம் வளரும்.
ம். சரி சரி சரி. சரிங்க சரிங்க.
அந்த மாதிரி இருக்குது.
மிக்க நன்றி.
ஆ, வணக்கம்.
நல்ல தகவல்களை நிறையா சொல்லியிருக்கீங்க மக்களுக்கு.
ஆமாம்,
உங்களுடைய வேலை வந்து இன்னும் மேம்பட்டு வளர்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். சரிங்களா?
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி.